لا إله إلا الله لا اله الا الله والحبيب العربي السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وقال النبي <سؤال> صلى الله عليه وسلم اتقي دعوة المظلوم நல்லடியார்களே அருமை நாயகம் சல்லாஹூ அலஹி வல்லமார்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே ரொம்ப சுமானுவா அவனுடைய மேலான கட்டளையை ஜிம்மாவுடைய பரதை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம்ம அல்லாஹ் கபூர் செய்தருவான் ரீனுடைய மேலான இல்லாவை பொருத்தத்தை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லர் முகமது ஹோலுல்லா சுலாசனுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இது உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்கள் அவர்களின் கூட்டத்தில் எல்லாத்தால் நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூச்சிகள் கண்ணியமிக்களே உலக வாழ்விலே ஒரு மனிதனுடைய உயர்வுக்கு பொருளாதாரம் கல்வி நன்முயற்சி அதிகாரம் என்று பலதை சொல்வார்கள் சிறந்த கல்வி ஞானத்தை பெறுவதன் வழியாக காலகட்டத்தில் ஒரு மனிதன் மிளிர்கிறான் அதேபோல் தேவையான பொருளாதாரத்தை பெறுவதன் வழியாக வாழ்க்கையிலே வளங்களை அவன் பெறுகிறான் அதேபோல் பல்வேறு நிலைகள் அதிகாரத்திலே இருப்பதன் வழியாக தான் நினைத்த காரியங்களை செய்ய அவனால் இயலுகிறது நல்ல காரியங்களில் செய்யப்படக்கூடிய முயற்சிகள் அவனை மென்மேலும் உயர்வான நிலையில் ஆக்கிக் கொண்டு இருக்கிறது இதுவெல்லாம் உயர்வதற்கான வழி என்று இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய நல்ல துவா மற்றவர்களிடத்திலிருந்து பெறக்கூடிய சிறந்த துவா அதே போல் மற்றவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த குணம் இதன் வழியாக அவன் மிக மிக உச்சத்திற்கு செல்கிறான் என்று சொல்வார் உலகத்தில் சாதாரணமாக உயரம் பெறுவதற்கு மேன்மை பெறுவதற்கு எதுவெல்லாம் காரணம் என்று சொல்லப்படுகிறதோ அதையெல்லாம் தாண்டி மிக மிக உச்சத்திற்கு ஒரு மனிதன் செல்வதற்கு நல்ல மனிதர்களுடைய அகலுல்லாக்கள் சாலிகின்கள் அவருடைய துவாக்களும் அதேபோல் மற்றவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய அதம் அந்த அதபை பேணுவதன் வழியாக பெறற்கரிய பெயரை பெறுகிறார் என்று சொல்வார் நம்முடைய பெற்றோர்களில் இருந்து ஒரு பெற்றோர்களிடத்தில் அதபோடு நடந்து கொள்வதன் வழியாக அவர்களிடத்தில் கண்ணியத்தோடு நடந்து கொள்வதன் வழியாக உலகத்திலும் அவன் கண்ணியத்தை பெறுகிறான் அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் நீ இந்த வாழ்நாளை பெறுகிறான் குறைவில்லாத ரிசுக்கை பெறுகிறான் கெட்ட மரணங்களை விட்டு பாதுகாக்கிறான் என்று சொன்னார்கள் உறவுகளை பேணுவதன் வழியாக எந்த பொருளிலிருந்து பயன்பாட்டை பெறுகிறோமோ அந்த பொருளுக்குரிய கண்ணியத்தை கொடுத்தால் அந்த பயன்பாடு முழுமையாக கிடைக்கும் என்று சொல்வார்கள் எந்த பொருளிலிருந்து ஒரு குரான் ஷரீஃப் அந்த குரானுக்குண்டான கண்ணியம் நம்முடைய முன்னோர்கள் அந்த கண்ணியத்தை அளித்தார்கள் அந்த குரானை தங்களுடைய நெஞ்சில் வைத்து அப்படித்தான் பிடித்து ஓதுவதற்காக சென்றார்களே அல்லாது அதை தங்களுடைய இடுப்பு கீழே கீழே அப்படி செல்வதற்கு கூட அனுமதிக்க மாட்டார்கள் அதற்குண்டான கண்ணியம் அஹமத்துல அவர்கள் குரான் ஷரீஃபினுடைய ஆயாத்துகளை எழுவதற்காக வைத்திருந்த தாள்கள் அதை வாங்கி வைத்திருந்தார்கள் அந்த தாள்களின் பக்கம் கால்களை நீட்ட மாட்டார்களாம் குரான் அது வெறும் தாள்கள் ஆனால் இல்லை குரானை எழுதுவதற்காக வேண்டி வாங்கி வைத்த தாள்கள் அதற்கு ஒரு மரியாதை இருக்குதுன்னு சொன்னார் அவங்கதான் பெரியவர்கள் வாழ்க்கையில் உச்சத்தை தொட்டவர்கள் யாரும் பெற முடியாத உன்னதத்தை பெற்றவர்கள் என்று சொன்னால் உலகத்திலே எந்த ஒரு பொருளும் அதனுடைய கண்ணியத்தின் வழியாக அதற்குண்டான கண்ணியத்தை கொடுப்பதன் வழியாக முழுமையான பயன்பாட்டை நாம் பெறணும் அது என்ன சின்ன பொருளா இருந்தால் அது ஒரு பேனா அதுக்குண்டான கண்ணியம் இருக்கணும் அதை அலட்சியமா வச்சுக்கிட்டே இருந்தேன் அதிலிருந்து பேவையில்லாதே பேரா கேட்டாளையும் ஒரு ஒரு பொருளுக்கு முன்னால் ஒரு கண்ணியம் என்பது இருக்கிறது அந்த கண்ணியத்தை பேணும் பொழுது அதனுடைய பயன்பாட்டை முழுமையாக பெற முடியும் அது பெற்றோர்களானாலும் சரி ஆசிரியர்களானாலும் சரி அதே போல் வயதில் மூத்தவர்களானாலும் சரி அல்லாவுடைய திருப்தியை பெற்ற நன்மக்களானாலும் சரி ஏன் வயதிலே சின்ன பிள்ளைகளானாலும் சரி ஏழைகளானாலும் சரி வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளில் பாதிக்கப்பட்டவர்களானாலும் சரி அவர்களை கொண்டும் கூட நாம் துவாமை பெறலாம் அவர்களை கொண்டும் கூட நாம் வாழ்க்கையில் உயரத்தை பெறலாம் எனவே உலகத்தில் மற்றவர்கள் உயரத்தை உச்சத்தை பெறுவதற்கு என்னென்ன வழிகள் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் தாண்டி நினைக்க முடியாத உச்சத்தை பல பேர் அடைகிறார் என்று சொன்னால் அதற்குண்டான காரணங்களிலே நன்மக்களுடைய துவாவை பிரதானமாக சொல்வார் சஹாபாக்கடிலே நாம் இவன் அப்பாஸ் அலி அல்லாஹ் அனுகுமா அப்துல்லா இவன் அப்பாஸ் அல்லாஹ் அனுகுமா சின்ன வயதுடைய சஹாபி தான் சின்ன வயதுடையவர்கள் தான் உமர்லானுடைய சபையில இருப்பார்கள் எட்டு எட்டு சச்ச வயசு தான் அவர்களுக்கு அந்த நிலைதான் ஆனால் உலகத்தில் அவர்கள் பெற்ற பேர் இருக்கிறது சாதாரணமானதல்ல உலகத்திற்கு குரானுக்கு விளக்குவரை செல்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி எல்லோருக்கும் தலைவர் அதற்கு அப்பாஸ் அல்லான் அவர்கள் தான் ரயசுல் முபசரீன் குரானுக்கு விளக்கோரை சொல்பவர்களுக்கெல்லாம் தலைவர் சித்திக் நாயகம் செய்த அவர்கள் உமர்மான் அலிலும் பெரும் பெரும் சகாம்பாக்கள் எல்லோரும் தேர்ந்தவர்கள் தான் ஆனாலும் கூட குரானுக்கு விளக்க உரை சொல்பவர்களுக்கெல்லாம் தலைவராக இன்று சமூகம் அவர்களை ஏற்றி போற்றுகிறது என்று சொன்னால் அதற்குண்டான காரணம் பெற்ற கல்வியை விட அவருடைய வயதை விட உருடைய நன்முயற்சியை விட எல்லாவற்றையும் விட அவர்கள் மற்றவர்களிடத்திலிருந்து பெற்ற நல்ல துவா காரணம் என்று சொல்வார் சல்லா அல்லம் அவங்களிடத்துல மனசார ரசூல் அவங்களுடைய தலையில கைவிச்சுதான் ஒரு காரியத்திலே அல்லாஹுடைய ரசூலுடைய மனதை குளிர்வி குளிர்வித்த ஒரு காரியம் அதனால சல்லாத் ரொம்ப ஆனந்தப்பட்டார்கள் துவான் சொன்னா கையேந்தி கேட்பது மாத்திரம் அல்ல துவஹா ஒரு மனிதனுடைய மனநிறைவின் வழியாக அவன் நினைக்கிறானே அவன் நினைக்கிறானே ஒரு நல்லா இருக்கட்டும் நினைக்கிறாரு இல்லையா அது துவா அப்படி நினைப்பது சல்லாஸ் செல்லம் அவர்களோடைய தலையிலே கைவித்து துவாசிதான் அல்லாஹ் அல்லி முகல் கித்தாம் யா அல்லாஹ் இவருக்கு தீனில் விளக்கத்தை கூட ரஹமானே உன்னுடைய குரானை கற்றுக் கொடு துவாசியதான் வேற என்ன வேண்டும் பெருமக்களை வேற என்ன வேண்டும் வாழ்க்கையிலே ஒரு மனிதன் பிறர்க்கரிய உச்சத்தை பெறுகிறான் என்று சொன்னால் அவன் மற்றவர்கள் எட்ட முடியாத உச்சத்தை வயதிலே குறைவு இருக்கிறது சாதாரணமான நிலை இருக்கிறது மற்றவர்கள் செய்த முயற்சியை விட உடைய முயற்சி கம்மியாக இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இந்த உச்சத்தை பெறுவதற்கு நான் நல்ல மக்களுடைய துரா என்பது அவசியமானது என்று சொல்வார் உலகத்தில் சாதாரணமானவங்க அவங்களை கூட மனது புண்படுத்த கூடாது என யார் எப்படின்னு தெரியாது எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குதுன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க எத்தனையோ தலைவிரி கோலமானவர்கள் பார்ப்பதற்கு பங்கனையானவர்கள் உங்களுடைய வாசலுக்கு வந்தால் விரட்டப்படக்கூடியவர்கள் என்றால் நீங்கள் சாதாரணமா கருதுவீங்க அவர்கள் ஒரு காரியத்தை சொன்னால் ரப்பே இப்படி நடக்கணும்னு சொன்னா அல்லாஹ் கட்டுப்படுவான் அதிசல் என்றால் அப்படிப்பட்ட நன்மக்களுடைய பொதுவாக எல்லோருடைய துவாவையும் வாழ்க்கையில் ஏதாவது பாவம் செய்யலாம் தௌபா செய்திடலாம் ஆனால் மற்றவருடைய கெட்ட துவாவுக்கு ஆளாகிவிடக்கூடாது நல்ல துவாவுக்கு ஆளாக வேண்டும் நாலு மனிதர்களுடைய நல்ல துவாக்கள் தான் நம்மை மற்றவர்கள் எட்ட முடியாத அளவிற்குண்டான உச்சத்திற்கும் உயரத்திற்கும் கொண்டு செல்லும் என்பதை அன்றைய காலகட்டத்தினுடைய வரலாறு அல்ல இன்றைய காலகட்டத்திலும் நடைமுறையில் பார்க்கலாம் இன்றைய காலகட்டத்திலே கூட எத்தனையோ நடைமுறை விஷயங்களிலே கூட அவர்கள் வாழ்க்கையிலே உயர்ந்த நிலையை பெறுவதை நாம் பார்க்கலாம் அருமையான பெருமக்களே அதே நேரத்திலே வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு இவரிடத்தில் எல்லாம் இருக்கிறது கல்வி இருக்கிறது இவரிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறது அதிகாரம் இருக்கிறது அழகு இருக்கிறது எல்லாம் இருக்கிறது ஆணவம் இருக்கிறது அத்தோடு சேர்த்து மற்றவர்களை மதிக்காத தன்மை இருக்கிறது மற்றவர்களுக்கு அணிகளைக்கூடிய தன்மை இருக்கிறது என்று சொன்னால் இவன் வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு வெளிப்படையான எந்த உச்சத்தை பெற்று இருந்தாலும் கூட பின்னால் அவன் அடையக்கூடிய சோதனை அவனுக்கு வரக்கூடியதை தாங்க முடியாதுன்னு ஒரு வாக்கு சொன்னான் அதாவது நீ ஒருதனக்கு அநியாயம் செய்கிற அநியாயம் செய்கிறாய் இப்பொழுது அவன் இடத்தை சேதம் எடுத்துக்கிட்டோம் நம்ம வெற்றி பெற்றுட்டோம் என்பது போல் ஒரு எண்ணம் இருக்கிறதா வரலாறு ஒரு நாள் திரும்பும் அப்படி திரும்புகிறது பொழுது அது மிக கடினமாக இருக்கும் உன்னால் தாங்க முடியாதுன்னு சொன்னார் அழில்லான் சொல்வார்கள் அந்த வரலாறு திரும்பும் திரும்பும் பொழுது அந்த நிகழ்வை அந்த நிலையை உன்னால் தாங்க முடியாது அது நீ செய்த இந்த அநியாயத்தை விட அந்த அநியாயம் மிக கடுமையாக இருக்கும் உன்னால் தாங்க முடியாது என்று நீ அந்த நேரத்தில் துடிப்பாய் பதறுவாய் என்று செய்த அலில்ல சொல்வார் அல்லாஹுடைய ரசூல் சொல்வார் யாருடைய கெட்ட துவாவுக்கும் ஆளாக கூடாது நம்மை பாதுகாத்தருள்வா நாம் பெருமக்களை எல்லோருடைய நல்லதுவாவுக்கு ஆளாக வேண்டும் தவிர யாருடைய கெட்ட விற்கும் எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் பலவிதமான உயரங்களை நாம் பெற்றிருந்தாலும் வாழ்க்கையிலே பலவிதமான மேன்மைகளை அடைந்திருந்தாலும் அநியாயத்து ஒருவருக்கு அநியாயம் செய்த காரணத்தினால் அவர் மனம் விரும்பி சொல்கிறாரே அல்லா குரான் சொல்றாங்க சொற்கள் அருவறுப்பானதை எல்லாம் சத்தமிட்டு பேசக்கூடாது அருவருப்பான சொற்களை எல்லாம் சத்தமிட்டு பேசக்கூடாது இல்லா மன்கொலியும் அநீதி அழைக்கப்பட்டவர்களை தவிரங்கிறான் அநீதி அழைக்கப்பட்டிருக்கிறான் மனம் விரும்பி போயிருக்கிறான் கொதிச்சு விளங்குவானான்னு கேட்கறான் இந்த நேரத்தில் அந்த வார்த்தை இருக்கிறதே அல்லா கூட அனுமதிக்கிறான் அப்படி சொல்றதை அனுமதிக்கிறான் குரான் வருது என்றால் நாம் வாழ்க்கையிலே நாமும் சரி நம்முடைய சந்ததிகளுக்கும் சொல்லி வைக்க வேண்டும் யாருடைய கெட்டதுவாவுக்கும் ஆளாகிவிட அப்படி கெட்ட துவா இருக்கிறதே காலங்களையும் தாண்டி நம்மால் தாங்க முடியாத அளவிற்குண்டான ஒரு நிலை வார்த்தை அநீதி இத்தகத்த துவாவை பயந்து கொள்ளுங்கள் அவருடைய என்று சொன்னால் அவருக்கும் அல்லாவுக்கு மத்தியில் திரை நாங்கள் சந்தாசு இந்த துவாவுக்கு தடை இல்லை அது ரப்பினுடைய அரிசை போய் எட்டும் வாழ்க்கையில் பெரிய பாதிப்பை அவனுக்கும் சந்ததிகளுக்கும் குடும்பத்திற்கும் உண்டாக்கிவிடும் யாராவது வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு அவங்க எல்லாம் பார்த்து யாருடைய கட்டுதுவாவை தெரியல அப்படின்னு நினைக்க கூடாது அது அப்படி அல்ல அது அல்லாஹுத்தால சோதனைக்காக வேண்டி பல பேர் வச்சிருப்பான் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுகிறார்களா என்பதற்கு அல்லாஹ் சில பேர் சோதிச்சு பார்ப்பான் அலா இப்ராஹிம் கலிமாத்தின் இப்ராஹிம் அலை இஸ்லாமியை பல்வேறு விதமான சோதனைகளை கொண்டு நாம் சோதித்தோ அந்த சோதனையில் வெற்றி பெற்றார் அதனால் உலகத்திற்கு அவங்களை இமாம் ஆக்கணும் இமாம் ஆக்கணும் அல்லாஹ் குரான் சொல்றேன் அது வேறு என்பது என்பது இது அவனுடைய வாழ்க்கையிலே உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி மருமையில் அவன் பெறக்கூடிய உலகத்தில் யார் அநியாயம் செய்கிறானோ யாருக்கு அநியாயம் செய்கிறானோ அவரின் வழியாக இந்த அநியாயக்காரன் பெறக்கூடிய ஒரு நிலை ஆகிரத்தில் ரொம்ப கடுமையானது பெருமக்கள் உலகத்துல ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன கையளவிற்குண்டான ஒரு அடி நிலத்தை மற்றவர்களிடத்திலிருந்து பறித்தால் யாமத்திலே வருகிறது இவனுக்கென்று ஒதுக்கப்பட்ட சொர்க்கத்தின் பெரும்பகுதி பகுதி இருந்து கொடுக்கப்பட்டு விடும் சொர்க்கவாசி ஆனாலும் கூட சொர்க்கவாசி ஆனாலும் கூட அதனால யாருடைய கெட்ட துவாவுக்கும் எந்த காலத்திலும் ஆகிவிடக்கூடாது நாலு பேருடைய நல்ல துவாவுக்கு ஆளாக வேண்டுமே தவிர சஹாபாக்கல்ல சாதுபன் அபிவக்காஸ் சொல்லிக்கலா சாதுபன் அபிவக்காஸ் ரதிகல்லாவுத்தால் ஆண்பவர் சொர்க்கத்தை கொண்டு சோபனம் செல்லப்பட்டு பத்து பேரில் ஒருவர் செய்து நான் சாய்துவன் அபிய உட்காந்து சிறந்தவர்கள் மிக சிறந்த ஒரு உன்னதமான சஹாபி அதாவது சல்லந்த அலைசலமை பார்த்து சஹாபாக்கள் சொல்லுவாங்க பிதா கபி ஓமி நாயகவே என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம்னு சொல்லுவாங்க எல்லா சகாபாக்கம் அப்படி சொல்லிருக்கிறாங்க ஃபிதா கபி ஓமி ஆயவே என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் ஆனால் வரலாற்றிலே சல்லந்த அலைசல் ஒரு சஹாபியை பார்த்து சொல்லிருக்கிறாங்க அதர் சாதுரல்லான உங்களை பார்த்து சாயி காபி சொன்னார் அவர்களே எதிர்காலத்தில் நீங்கள் கடுமையான முறையில் இந்த நேரத்தில் நடந்து கொள்ளுங்கள் என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் சல்லா அலிசலம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்தபடி சொன்னார் என்பது வரலாறு உன்னதமான நிலையை பெற்ற சஹாபி அவர்கள் சல்லா சௌளத்துல கேட்டாங்க யார சொல்லா நான் துவா செய்யற எத்தனையோ துவாக்களை செய்யறேன் என்னுடைய எல்லா துவாக்களும் கபோராக வேண்டும் நான் என்ன செய்யறோம்னு கேட்டான் அதுக்கு நான் என்ன செய்யணும் நாயகமே சொல்லாம் சொன்னாங்க ஹலாலான உணவை பேணிக்கொள் ஹலாலான உணவை வாழ்க்கையில் உண்ணல் உடுத்தல் எல்லாமே ஹலாலாக்கிக்கொள் அல்லா உன்னுடைய துவாவை கபூல் செய்யமான்னு சொன்னார் எந்த துவாவையும் மறுக்க மாட்டான் சொன்னான் உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய உணவில் பொருளாதாரத்தில் ஹலாரை பேணினால் நிச்சயமா உன்னுடைய துவாக்கள் ரப்பின் அரிசை எட்டும்னு சொன்னார் சாஜி அவர்கள் சஹாம்பாக்களால் தவா அவர்கள் ஒரு துவா செய்தால் எல்லாரும் பயப்படுவாங்களா அந்த அளவிற்கு துவா அங்கீகரிக்கப்பட்ட பெருமி அதில் செய்தார் சாகித் அல்லாத்தான் அவர்கள் வாழ்க்கையில அவங்களுடைய துவாவை பெறுவதற்கு பலர் ஆசைப்பட்டார்கள் பின்னால் ஒரு காலகட்டத்திலே சாகித் அல்லாத்தரன் அவர்கள் சாகிதர் அல்லா தரன் அவர்கள் குஃபாவில் இருந்தாங்க பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார்கள் அவங்களை பற்றி ஒரு புகார் வந்துச்சு எல்லா நல்ல மனிதர்களை பற்றியும் புகார் வரத்தான்ச்சு அதனால புகார் வந்தது சாகிதர் அல்லாத்தான் அவர்கள் நீதமாக நடக்கவில்லை என்னெல்லாம் புகார் நிறைய வந்தவண்ணு ஜனாதிபதி உமரதியன் அவர்கள் குழு குழுவை அனுப்புனாங்க போய் உண்மையானு விசாரிச்சுட்டு வாங்க பலதரப்பட்ட ஒரு இடத்துல விசாரித்து வாருங்கள் உண்மை என்று இருந்தால் நான் நடவடிக்கை எடுத்து தீரணும் சொல்லி ஜனாதிபதி உமர் உள்ளாத்தரன் அவர்கள் ஒரு குழுவை கூபாவுக்கு அனுப்புகிறார் இங்க போய் விசாரிக்கிறாங்க எல்லாரும் நல்லதான் சொன்னாங்க எல்லாரும் நல்லதான் சொன்னாங்க ஒரு பள்ளிவாசல்ல கூப்பிட்டாங்க சில பேரை போன குழுவினர் பள்ளிவாசல்ல கூப்பிட்டு சகதழுதான பத்தி கேட்டாங்க எல்லாரும் நல்லா சொன்னாங்க ஒரு ஆள் எழுத சொன்னார் ஒரு ஆள் மாத்திரம் அந்த கூட்டத்தில் எழுந்து வச்சு சொன்னார் இவர் முன்னால வர்றதில்லை அது மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை பங்கு வைக்கணுமானா யாருக்கு பங்கு வைக்கப்பட வேண்டுமோ அவர்களுக்கு நீதமா பங்கு வைக்கிறது இல்லை இவர் மூணாவது எந்த காரியத்திலேயும் இவர்களை பொறுத்த நீதமான தீர்ப்பே செய்யறதில்லைன்னு சொன்னாங்க சாதிரல்தான் இருக்கிறாங்க சபையில இருக்கிறாங்க சாகதர் அல்லா தரன் அவர்கள் தாங்க முடியல அவங்களால அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை எல்லோரும் நல்லதுன்னு சொன்னாங்க ஆனால் இவர் இவ்வளவு அழுத்தமாக பதிவு செய்த நேரத்தில் சாகதர் சொன்னாங்க ஒரு வார்த்தைய அவர் உண்மையாளராக இருந்தார் சொல்லில் அவர் உண்மையாளராக இருந்தால் அல்ல எனக்கு உண்டான நிலையை கொடுத்தரட்டும் அதுக்கு உண்டான பகரமோ தண்டனையோ கொடுத்தரட்டும் ஆனால் அவர் பொய் சொன்னால் வந்தாங்க சஹம்பா அவர் ஒரு பொய் சொன்னால் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் அல்லாஹ்டத்தில் துவா செய்கிறேன் யா அல்லாஹ் இவருக்கு நீண்ட ஹயாத்தை குடுன்னா வாத்தில் விமரகு நீண்ட ஹயாத்தை கொடு வாத்தில் சக்ரஹ் வறுமையும் சேர்த்து கொடுத்து நீண்ட ஹயாத்தையும் குடுத்துரு வறுமையும் கொடுத்துரு வாருமுகவின் பித்தன் அவர் வாழ்க்கையிலே சோதனைகளை கொண்டு நீ அவருக்கு எடுத்துக்காட்டு அநீதி செய்தால் அநியாயம் செய்தால் அதற்குண்டான நிலை என்ன என்பதை அவர் புரிய வேண்டும் அவர் மாத்திரமல்ல அவரை கொண்டு மற்றவர்கள் பாடும் கேட்க வேண்டும் என்பதற்காக செய்தித் தரன் அவர்கள் துவா செய்தார் பின்னால் வருகிறது நீண்ட வாழ்நாள் அவருடைய கண் புருவம் இமை இருக்கிறது அப்படியே தொங்குமா அந்த அளவிற்கு வயதினுடைய உச்சத்தை எட்டினார் அவருடைய கண்ணினுடைய அந்த பூர்வம் முடி அவருடைய கண்ணை மூடக்கூடிய அளவிற்கு அது அப்படியே தொங்கக்கூடிய அளவிற்கு நீண்ட வாழ்நாள் இருந்தார் அதே நேரத்தில் சொன்ன மாதிரி கடுமையான வறுமை சோதனை என்றால் சொல்ல முடியாத அளவிற்குண்டான சோதனை அவர் சொல்லிக்கிட்டே நடந்தார் அசாபத் அசாபத் அந்த துவா என்னை இந்த நிலையில் ஆக்கிவிட்டதுன்னு சொன்னார் பெருமக்களே வாழ்க்கையிலே ஒரு மனிதன் அவன் உயரம் பெறுவதற்கு வெளிப்படையான என்ன காரணங்கள் இருந்தாலும் கூட அநீதி செய்தால் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்து அதன் வழியாக கெட்ட துவாவை அவன் பெற்றால் வாழ்க்கையிலே அந்த சோதனையை நம்மால் தாங்க முடியாத துன்யாவிலும் ஆகலத்திலும் என்று அதிசயர்களிலும் வரலாறுகளிலும் நாம் பார்க்கிறோம் அதனால வாழ்க்கையிலே நாம் நல்ல துவாக்களை செய்யும் நல்லாவிடத்தில் என்பதோடு நல்ல மனிதனுடைய துவாவை பெறுவதற்குண்டான முயற்சி இருக்கிறதே உச்சத்தின் உச்சத்திற்கு கொண்டு சென்று விடும் அதே அநியாயம் செய்தால் அந்த அநியாயத்தினுடைய பத் துவா என்று சொல்கிறார்களை கெட்ட துவா அது நம்மை மிகப்பெரிய பாதிப்பில் ஆழ்த்திவிடும் நம்மை மாத்திரம் அல்ல சந்ததிகளையும் பாதித்துவிடும் அல்லாஹு தாலா அருள்வானாக அவனுக்கு பொருத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை நீதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லா நமக்கு நெசீவை தந்தருள்வானா நம்முடைய பொருளாதாரத்தை நம்முடைய உணவை எல்லாம் ஹலால் ஆக்கிய அருள்வானார் அதன் வழியாக நம்முடைய துவாக்களை அரஹமுர் அல்லா கபூல் செய்தாக